இந்த தாக்குதலில் நாம் பயங்கரவாத முகாம்களை தான் குறி வச்சோம். ஆனால் பதிலுக்கு பாகிஸ்தான் இந்திய இராணுவ நிலைகளை, அப்பாவி மக்களை குறிவச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தானோட இந்த மாதிரியான இராணுவ நடவடிக்கை எந்த மாதிரியான விமர்சனத்துக்கும் கண்டனத்துக்கும் உட்பட்டது?
இதுல இதான் நம்ம நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு. நாம் முறையாக இராணுவத்தை பயன்படுத்துகிறோம், ஒரு முறையற்ற இராணுவத்தை பயன்படுத்துகிறார்கள். அதாவது சாதாரணமாக என்ன சொல்வார்கள் என்றால், ஒரு நாட்டிற்காக இராணுவம் இருக்கிறது, ஒரு நாட்டிற்காக இராணுவம் இருக்கிறது, ஒரு நாட்டின் பாதுகாப்புக்காக இராணுவம் இருக்கிறது என்று பாரத தேசத்தை பற்றி சொல்வார்கள். ஒரு இராணுவத்திற்காக ஒரு நாடு இருக்கிறது என்று பாகிஸ்தானை பற்றி சொல்வார்கள். ஆக அந்த இராணுவம் முறையற்ற இராணுவம், எந்த விதத்திலும் எந்தவித முறையான நடவடிக்கைகளையோ போர் விதிகளையோ பின்பற்றுகின்ற இராணுவம் அது கிடையாது. அதனால்தான் முறையற்றதாக அவர்கள் இங்கும் ஒன்றும் அங்கொன்றுமாக ட்ரோன்கள் என்பவற்றை நம்ம நாட்டிற்கு அனுப்பி நம் மக்களை, குறிப்பாக குஜராத்திற்கு வந்து விட்டார்கள், ராஜஸ்தானுக்கு வந்து விட்டார்கள், ஏன் டெல்லியே தாக்கப்பட போகிறது என்று முறையற்ற போர் விதிமுறைகளை எல்லாம் மீறி ட்ரோன்களை அனுப்பி, இன்னும் சொல்லப்போனால் மிசைல் என்று விமானங்களை அனுப்பி பொதுமக்களை கொல்வதற்காக ஏற்பாடு நடந்தது. இதில்தான் இந்திய இராணுவத்தின் நுணுக்கத்தை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். அவர்கள் அனுப்பிய ட்ரோன்களாக இருந்தாலும், மிசைல்களாக இருந்தாலும், போர் விமானங்களாக இருந்தாலும், எந்த விதத்திலும் அவர்கள் யாரை மக்களை தாக்குவதற்கு, மக்களை கொல்வதற்கு வருகிறார்களோ அந்த இடத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே வான்வெளியிலேயே அவர்களை தாக்கி எந்த விதத்திலும் இந்திய மக்கள் பாதித்து விடக்கூடாது, உயிரிழந்து விடக்கூடாது, பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எல்லையை தாண்டி அவன் வந்தால் இந்தியா பொறுத்து கொள்ளாது என்பதை இந்திய இராணுவம் மிக மிக நுணுக்கமாக எதிர்கொண்டது. இதைத்தான் உலகமே வியந்து பாராட்டுகிறது. அதனால் எப்படி நடந்தது என்றால், இது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இராணுவத்திற்கு முழு சுதந்திரம் கொடுத்தது. எந்த தாக்குதலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இராணுவம் தன்னை தயார்படுத்தி கொண்டது. அது மட்டுமல்ல, பாகிஸ்தானிடம் இருந்து எந்தெந்த வகையான எதிர்த்தாக்குதல் வரும், அந்த நேரத்தில் நாம் எப்படிப்பட்ட தாக்குதலை நடத்த வேண்டும் என்று முழுவதுமாக தயார் நிலையில் இருந்தது. இன்னொன்று, நமது இராணுவ வீரர்களின் திறமை. ராகுல் காந்தி சொன்னார், இந்த நாட்டில் உற்பத்தியான எந்த இராணுவ தளவாடங்களும் பயன்படுத்தப்பட முடியாது, இந்த நாட்டில் இராணுவ தளவாடங்களே உற்பத்தி செய்ய முடியாது, என்ன பெரிய மேக் இன் இந்தியா என்று கேட்டார். ஆனால் நான் ஒரு துணுக்கு படித்தேன், ஒரு இராணுவ வீரர் சொல்லி இருக்கிறார், ராகுல் காந்தி இப்படி சொல்லி இருக்கிறார், மேட் இன் இந்தியா என்ற எந்த இராணுவ தளவாடமும் இந்த போரில் ஈடுபடுத்த முடியாது என்று. ஆனால் நான் எதிர்க்கட்சி தலைவர் போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இராணுவ வீரர்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டில் உற்பத்தியானவர்கள், இந்த பாரத தேச மண்ணில் உற்பத்தியானவர்கள், தளவாடங்களும் இதற்கு பயன்படும். இந்த மண்ணில் உற்பத்தியான வீரர்களின் வீரமும் பாகிஸ்தானை எதிர்கொள்ளும் என்று சொல்லி இருந்தார். அதான் உண்மை. ஆக இந்த பாரத தேசத்தில் உற்பத்தியான, அதாவது பிரம்மாஸ் போன்ற ஏவுகணைகள் எல்லாம் இதுவரை உலகத்தில் நான் வாங்கி கொண்டுதான் இருக்க முடியும் அப்படின்னு இல்லாமல் என்னால் தயாரித்து எதிர்நாட்டை துவம்சம் செய்ய முடியும் என்பதை பாரத தேசம் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சியில் நடத்தி காண்பித்து இருக்கிறது. இன்னொன்றையும் ஒரு நடுநிலையாளர் சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், இதற்கு முந்தைய காங்கிரஸ் ஆட்சி போன்ற காலகட்டத்தில் இராணுவ தளவாடங்கள் வாங்க வேண்டும் என்றால் அவை கமிஷனுக்காக மட்டுமே வாங்கப்பட்டது. இந்த நாட்டிற்கு எது தேவை என்று அவர்கள் வாங்கவில்லை. எனது தேவைக்கு எவ்வளவு கமிஷன் கிடைக்கும் என்றுதான் தளவாடங்கள் வாங்கப்பட்டது. அதனால் சரியான தளவாடங்கள் வாங்கப்படவில்லை, சரியான நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய தளவாடங்களும் வாங்கப்படவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்த உடனேயே இராணுவ தளவாடங்கள் வாங்குகளில் உள்ள கமிஷனை ஒழித்தார், ஊழலை ஒழித்தார். சென்ட்ரல் இதுல மட்டும்தான் வாங்க முடியும். ஒரு தனி அமைப்பின் மூலமாக, நடுநிலையான அமைப்பின் மூலமாக, அந்த போர்ட்டல் மூலமாக மட்டும்தான் வாங்க முடியும். அதனால கமிஷன்லாம் யாரும் வாங்க முடியாது. அது மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கு எந்த வகையான தளவாடங்கள் தேவை என்பதை பார்த்து மட்டுமே வாங்க வேண்டும் என்பதை வலியுறுத்ததின் அடிப்படையில் இராணுவ அமைச்சகம் இதை வாங்கியது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், நான் இன்று மரியாதைக்குரிய முன்னாள் கோவா முதலமைச்சர், நமது முன்னாள் இராணுவ அமைச்சர் பாரிக்கர் அவர்களை மனதார நன்றி உணர்வோர். எஸ் நானூறு என்ற விமானத்திற்கு ஒப்பந்தம் செய்தது நமது பாரிக்கர் அவர்கள். அந்த இராணுவ விமானம் இந்த எதிர்த்தாக்குதலை நடத்தியதில் மிகப்பெரிய பங்கை ஆற்றியது. ஆக இதிலிருந்து நாம் விளம்பரத்திற்காகவும் கமிஷனுக்காகவும் ஊழலுக்காகவும் இராணுவ பீரங்கிகளோ விமானங்களோ வாங்கப்படவில்லை. இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு மட்டுமே திட்டமிட்டு திட்டமிட்டு வாங்கப்பட்டது என்பதையும் போர் எதிர்த்தாக்குதல் நிரூபித்திருக்கிறது என்பதை ஒரு பொருளாதார வல்லுநர் சொன்னார். அதையும் நான் இங்கே வலியுறுத்துகிறேன்.
பாகிஸ்தானோட தாக்குதல் இந்தியாவில் நூறு சதவீதம் முறியடிக்கப்பட்டிருக்கு. ஒரு ட்ரோமோ ஒரு ஏவுகணையோ இந்தியாவோட எந்த பகுதியும் அவங்களால தாக்குதல் நடத்த முடியல. அது எல்லாமே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மூலமாகவும் நம்முடைய ஏவுகணைகள் மூலமாகவும் பாதி வழியிலே தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கேயே அழிக்கப்பட்டுருது. அதே நேரம் அவங்களால நம்மளை வந்து அட்டாக் பண்ண முடியல. ஆனால் நம்மளால் ஒரு அட்டாக் பண்ண முடிஞ்சிருக்கு.
இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. நம்ம இந்திய இராணுவ அதிகாரிகளிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. எவ்வளவு விமானங்கள் சேதமடைந்தது, எவ்வளவு இராணுவ தளவாடங்கள் சேதமடைந்தன, எவ்வளவு உயிர் பலிகள் நடந்தது என்று கேட்கிறார்கள். உடனே அவர் துணிச்சலாக சொல்கிறார், இந்த கேள்வி என்னிடம் கேட்கப்பட வேண்டியதில்லை, இந்த கேள்வி பாகிஸ்தானிடம் கேட்கப்பட வேண்டியது. ஏனென்றால் அங்கே தீவிரவாதிகள் நூறு பேருக்கு மேல் உயிரிழந்தது பாகிஸ்தான் நாட்டில். சீனாவிடமிருந்து வாங்கி இருக்கிறோம் தளவாடங்கள் என்று பெருமையாக அதை வீசினார்கள். ஆனால் சீன பட்டாசு போலவே அது எந்த விதத்திலும் மிக வீரியம் இல்லாதது என்பதை தோல்வி அடைந்த சீன விமானங்கள் அங்கங்கே விழுந்து கிடந்து எரிந்து போகின. ஆக அந்த கணக்கை பாகிஸ்தானிடம் கேளுங்கள். டர்க்கியிடம் இருந்து ட்ரோன்களை ஐநூறுக்கு மேல் வாங்கி வீசினார்கள். ஆனால் அந்த டர்க்கி ட்ரோன்கள் எல்லாம் எந்த விதத்திலும் இந்திய இராணுவத்திற்கு முன்னால் பறக்கக்கூட முடியாது என்பதை இந்திய இராணுவம் எடுத்து காட்டி இருக்கிறது. அதனால் இந்த கணக்கை பாகிஸ்தானிடம் கேளுங்கள், எங்களிடம் கேட்க வேண்டாம். ஏனென்றால் எங்களுக்கு பொருள் சேதமும் கிடையாது, உயிர் சேதமும் கிடையாது. இந்த போரின் வீரியத்தை நீங்கள் ஒப்பிட்டால் எங்களிடம் ஏற்பட்ட சேதம் மிக மிக குறைவு. சேதமும் சேதாரமும் இல்லாமலே எங்களால் ஒரு மிகப்பெரிய போரை நடத்த முடியும் என்பதை இந்த உலகிற்கு காண்பித்திருக்கிறோம் என்று சொன்னார். இதுதான் முக்கியம். இன்னொன்று, இந்த நாடு மரியாதைக்குரிய பாரத பிரதமரோடு நின்று கொண்டிருக்கிறது, இணைந்து கொண்டிருக்கிறது, அவரது கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்னொரு உதாரணம் டர்க்கியில் இருந்து நமக்கு கிடைக்கின்ற ஆப்பிள்கள். இந்த ஆப்பிள்கள் டர்க்கிக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுத்து கொண்டிருந்தது. நம் மும்பை மார்க்கெட்டில் உள்ள சாமானிய வியாபாரிகள், நம் நாட்டில் உள்ள மக்கள், உள்ளுணர்வு உள்ள மக்கள், இனிமேல் டர்க்கி ஆப்பிளை நாங்கள் வாங்கவும் மாட்டோம், விற்கவும் மாட்டோம் என்று நமது உள்ளுணர்வு கொண்ட தேசப்பற்று கொண்ட வியாபாரிகள் அறிவித்தார்கள். தேசப்பற்று கொண்ட இந்த இந்திய மக்கள் எங்களுக்கு காஷ்மீரத்து ஆப்பிள்கள் போதும், டர்க்கியில் இருந்து எவ்வளவு சுவை மிகுந்ததாக இருந்தாலும் இந்த ஆப்பிள்கள் தேவையில்லை என்று சொன்னது மட்டுமல்ல, டர்க்கிக்கு சுற்றுலாவிற்காக பயணத்திற்கு தயார் செய்திருந்த அத்தனை இந்தியர்களும் அந்த டர்க்கி பயணத்தை, துருக்கி பயணத்தை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், தடை செய்திருக்கிறார்கள். இதன் மூலமாக துருக்கி மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை சந்திக்கும் என்று உலக பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஆக இந்தியாவை எந்த விதத்திலும் தாக்கினாலும் இந்தியாவின் எதிர்த்தாக்குதலை எந்த நாடாக இருந்தாலும் பொறுத்து கொள்ள முடியாது என்பதை இந்தியா உணர்த்தி இருக்கிறது. இந்த பாரத தேசம் உலகிற்கு உணர்த்தி இருக்கிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமை.
இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து இந்தியாவோட உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த பதினேழு குழந்தைகளுக்கு சிந்துங்கிற பேர் வச்சிருக்காங்க. இது பொதுமக்கள் மத்தியில் இந்த ஆப்ரேஷன் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு, உணர்வு பூர்வமாக உங்கள் வார்த்தையில் சொல்லுங்கள்.
இல்லை, இது ரொம்ப ஒரு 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 மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏனென்றால் சிந்தூர் அளிக்கப்பட்ட அந்த குங்குமங்கள் குழந்தைகளாக நமது நாட்டிற்கு மறுபடியும் பிறந்திருக்கிறார்கள் என்ற ஒரு வகையிலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த இந்த குங்குமல் அளிக்கப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதலான சிந்தூர் தாக்குதலின் மூலமாக பிறக்கப்பட்ட குழந்தைகள் இனிமேல் இந்த நாட்டிற்கு பலம் சேர்க்கும் ஒவ்வொரு இராணுவ வீரரை போல தேசப்பற்று மிக்கவர்களாக இருப்பார்கள். இந்த நாடு எந்த விதத்திலும் தீவிரவாத தாக்குதலுக்கு அடிபணியாது. ஆனால் தீவிரவாத தாக்குதலை நடத்திய இந்த செந்தூர் ஆபரேஷன் என்பதற்கு எங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு செந்தூர் என்று பெயர் வைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அந்த பிஞ்சு விரல்கள் சொல்வது, நமக்கு அந்த பிஞ்சு முகங்கள் சொல்வது நமது நாட்டின் தேசப்பற்றை வெளிப்படுத்து.
போர்ல இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கிற வெற்றிங்கிறது இந்த தாக்குதலுக்கு அப்புறம் வகுக்கப்பட்ட வியூகம் மட்டுமே காரணம்னு சொல்ல முடியுமா? இல்ல பத்து ஆண்டுகளாக பிரதமர் கட்டமைச்சிருக்கிற ஒரு இராணுவ வலிமை அதுதான் காரணமா? இது எந்த அளவுக்கு இந்திய இராணுவம் வந்து ஒரு போரை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும்?
அதாவது திடீரென்று ஒரு தாக்குதல் வந்தால் அந்த தாக்குதலை எதிர்கொள்ள முடிகிறதுக்கு தயாரிப்பு இருக்க வேண்டும். தயாரிப்பு மட்டுமல்லாமல் எத்தகைய தாக்குதலை எத்தகைய தடவாளங்கள் கொண்டு, எத்தகைய விமான தாக்குதலை எத்தகைய விமானங்களை கொண்டு, எத்தகைய குண்டுகளை தாக்கி எத்தகைய குண்டுகளை வைத்து எதிர்கொள்ள வேண்டும் என்பது. அதனால்தான் பாரத பிரதமர் சொன்னார், நீங்கள் தோட்டாக்களை வீசினீர்கள் என்றால் நாங்கள் குண்டுகளை வீசுவோம் என்று சொன்னார். ஆக இனிமேல் எந்தவித தீவிரவாத நடவடிக்கை எடு வந்தாலும் அது போர் நடவடிக்கையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார். ஆக பத்து ஆண்டு காலம் இந்த நாடு தயார் செய்ததுதான் இன்று எந்தவித தீவிரமான தீவிரவாத தாக்குதலும் சீனா போன்ற நாடுகள், துருக்கி போன்ற நாடுகள் பாகிஸ்தானுக்கு உதவி செய்தாலும் இந்தியாவை எந்த விதத்திலும் அவர்கள் சிதைக்க முடியாது என்பதை இந்தியா வலியுறுத்தி இருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னதைப் போல இராணுவ தளவாடங்களில் அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு சேர்ந்த வழிமுறை ஊழல் இராணுவ தளவாடங்கள் வாங்குவதில் ஒழித்தது. ஆக இதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக, அது மட்டுமல்ல, முற்றிலுமாக முப்படை அதிகாரிகளுக்கு தொடர்ந்து ஆலோசனைகள் வழங்கியது, தொடர்ந்து வழிகாட்டியது. இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகளுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சென்று வந்து உலக நாடுகளுக்கான நட்புறவை மேம்படுத்தியது. இவை எல்லாமே நமக்கு உதவி செய்தது என்று சொல்ல வேண்டும்.
இந்த முறை சீனா இராணுவத்துக்கு ஆயுதங்கள் ரீதியாக உதவி இருக்காங்கங்கிறது பரவலான கருத்தாக இருந்தாலுமே கூட வெளிப்படையாக அவங்க இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. இதை பற்றி கூட காங்கிரஸ் எம்பி சசி தரூர் இது ஒரு முக்கியமான நகர்வுன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இந்த முறை சீனா இந்தியாவுக்கு எதிராக இல்லாமல் இருந்ததற்கு என்ன மாதிரியான இந்திய தரப்பு வியூகங்கள் காரணமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லோருமே இது இது நல்ல கேள்வி. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, சீனா நமக்கு எதிரி நாடு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சீனா வந்து நம்ம பகுதிகளை அதிகமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார்கள். இன்னும் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல நான் கூட ஒரு பேட்டியில சொன்னேன், சினிமாவுக்கு நம்ம பேனர் வைக்கிற மாதிரி சீனாக்காரன் நம்ம எல்லையை தாண்டி நாங்கள் இந்த இடத்தை நாங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டோம் என்று பேனர் வைத்து விட்டு போனார்கள். அப்பொழுதும் மன்மோகன் சிங் தலைமையில் உள்ள அந்த ஆட்சி சும்மா தான் இருந்தாங்க. ஆனா அதே இது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இருந்திருந்தால் இன்றைய மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எண்பத்தி ஆறு தீவிரவாத தாக்குதல்கள் நடந்தது. எதற்குமே எதிர்த்தாக்குதல் நடத்தல. அதனால்தான் அவன் தீவிரவாதிகள் மிகவும் தைரியமாக நடமாடினார்கள். உலகமே சீனா நமக்கு எதிராக இருக்கும், சீனா நமக்கு வலுவாக குரல் எழுப்பும் என்று எல்லோரும் நினைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இலங்கையை தளத்தை கூட சீனா பயன்படுத்தும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்தியாவின் வலிமையை கண்டு, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவின் உண்மையை நேர்மையை கண்டு. ஏனென்றால் இந்தியா தானாக சென்று தாக்குதல் நடத்தவில்லை, பாகிஸ்தானை பிடிக்க வேண்டும் என்று தாக்குதல் நடத்தவில்லை, போர் விதிமுறைகளை மீறி தாக்குதல் நடத்தவில்லை. தங்கள் தேசத்து மக்கள் தீவிரவாதத்தினால் இரத்த வெறியில் தாக்கப்பட்ட போது என் மக்களை காப்பாற்றுவதற்காக நடத்திய எதிர்த்தாக்குதல் தான். ஆக எந்த நாடாக இருந்தாலும் இந்த போர் விதிமுறைகள் அவங்களுக்கு தெரியும். ஆக இந்தியா தானாக ஒரு நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று தாக்குதல் நடத்தவில்லை. தன் மக்களை பாதுகாப்பதற்காகவும் தீவிரவாதம் எந்த வகையிலும் தலையெடுத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதை சீனா மட்டும் உணரவில்லை, உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் உணர்ந்தது. அதனால்தான் இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்த அன்று இரவே ஏறக்குறைய முப்பது நாடுகளை சார்ந்த அதிபர்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடமும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் பேசி, நாங்கள் எல்லாம் தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் என்ற உறுதிப்பாட்டை சொன்னார்கள். அதனால் இந்த உறுதிப்பாட்டையும் இந்த நேர்மையையும் நாமே சென்று தாக்கவில்லை என்ற உண்மையையும் சீனா உணர்ந்திருக்கிறது. அதனால் சீனா இப்படிப்பட்ட நடவடிக்கையில் மேற்கொண்டிருக்கிறது.
பாகிஸ்தான் இஸ்லாமிய ஒத்துழைப்புக்கான அமைப்புங்கிற அந்த கூட்டமைப்பில் உறுப்பினர் நாடாக இருந்துட்டுருக்கு. மத ரீதியாக அந்த நாடு அமைப்பில் செல்வாக்கு மிகுந்த நாடாகவும் இருந்துட்டுருக்கு. அப்படி இருந்துமே கூட இந்த தாக்குதலுக்கு சவுதி அரேபியா, ஈரான் போன்ற இஸ்லாமிய நாடுகள் கூட அவங்களுக்கு ஆதரவாக நிற்கலை. அதுக்கு இந்திய தரப்பு வியூகம் என்ன மாதிரி காரணமாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது பாரத பிரதமர் எல்லா நாடுகளுக்கும் சென்று அந்த நாடுகளில் ஏற்படுத்திய நட்புறவு ஒன்று. இன்னொன்று, இஸ்லாமிய நாடுகளுக்கே சென்று ராமர் கோயிலை கட்டி அங்கே திறந்து வைத்து அங்கே இஸ்லாமியர்களுக்கும் மதம் எந்த விதத்தில் நம்மை வேற்றுமைப்படுத்த விட முடியாது என்பதை உலகிற்கு உணர்த்தி கொண்டிருந்தார். இந்தியாவில் தான் சில அரசியல்வாதிகள் பாகிஸ்தானியர்களை இஸ்லாமியர்களாக பார்த்து அது இஸ்லாமிய நாடை தாக்கல் செய்யக்கூடாது, ஏன் சீனாவை தாக்கலன்னு தமிழ்நாட்டிலிருந்து கூட கேள்விகள் எழுந்தது. ஆனால் அது இஸ்லாமிய நாடுகளாக இருந்தாலும் நடுநிலையோடு எந்த நாடும் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக இருக்க முடியாது, தீவிரவாதத்தை இந்தியா எதிர்ப்பதை நாங்களும் ஆதரிக்கிறோம் என்ற வகையில் அந்த உள்ளுணர்வை புரிந்து கொண்டு அந்த நாடுகள் கூட, இஸ்லாமிய நாடுகள் கூட இந்தியாவிற்கு ஆதரவு கொடுத்ததுதான் பிரதமரின் ராஜதந்திரம் என்று சொல்கிறேன். ஆக மதத்தை பிரதமர் பார்க்கவில்லை, மனிதத்துவத்தை தான் பார்க்கிறார் என்பதை இஸ்லாமிய நாடுகளும் புரிந்து கொண்டதன் வெளிப்பாடுதான் இந்த துணை என்று நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ அவர் தான் வந்து இந்தியாவோட டிஜிஎம்ஓ கிட்ட தொலைபேசியில் பேசி இந்த போரை நிறுத்திக்கணும்னு வேண்டுகோள் விடுக்கிறார். அதன் அடிப்படையில் இந்தியா மோதலை கைவிடுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த மோதல் நின்னதுக்கு தான் தான் காரணம்னு கிளைம் பண்ணுறார். அந்த மாதிரி கிளைம் பண்ணுறதை இந்தியா எப்படி பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை இந்திய மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற சர்வதேச அரசியல் பற்றின உங்கள் பார்வை?
அதாவது குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதைன்னு நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு பழமொழி உண்டு. அந்த பனம்பழம் ஏற்கனவே விழுற மாதிரி தான் இருக்கும். இந்த குருவி உட்கார்ந்தோடனே நான் தான் அதை விழ வச்சேன்னு சொல்லும். அதே மாதிரி தான் இந்த ட்ரம்ப் என்ற குருவி இந்த போர் நிறுத்தம் என்ற பனம்பழம் விழுந்த உடனே நான் தான் நான் தான். இது அமெரிக்காவின் பெரியண்ணன் தனத்தை காண்பிக்கிறது. உலகத்துல எங்க நடந்தாலும் அதுக்கு எங்களது அறிவுரை தான் இருக்கணும் அப்படின்ற அவங்களோட பெரியண்ணன் தனத்தை காண்பிக்கிறது. ஆனால் அதற்கு பாரத தேசம் அடிபணியவில்லை. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தொலைக்காட்சியில் பேசும்போது கூட சொன்னார், ஒரு நாடு நாங்கள் அணு உலைகளை வைத்திருக்கிறோம் என்று எங்களை பயமுறுத்த முடியாது, பிளாக்மெயில் செய்ய முடியாது என்று பாகிஸ்தானை சொன்ன அதே நேரத்தில் எந்த நாட்டிற்கு எனது நாட்டை பாதுகாப்பதற்கு மூன்றாவது ஒரு நாட்டிலிருந்து குரல் எழுப்ப முடியாது என்பதையும் தெளிவாக சொன்னார். என்பது மட்டுமல்ல, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. எந்த விதத்திலும் நமது நடவடிக்கைகளில் அமெரிக்காவின் ஆலோசனையோ அமெரிக்காவின் உதவியோ இல்லை என்பதையும், அமெரிக்காவின் பொருளாதார கொள்கைக்கும் நமது போருக்கும் நமது எதிர் தீவிரவாத தாக்குதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதையும் மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் போன்றவர்கள் ஏன் இதை சொல்ல வேண்டும் என்றால், பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி மிகப்பெரிய பொருளாதார சந்தை. ஆக இந்த பொருளாதார சந்தையை இவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்றால் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முடியும் வேண்டும். இது ஏற்கனவே ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்பு பல விதத்தை தாறுமாறாக செய்தார். அதை போல ஒரு பேரை வாங்க வேண்டும் என்று செய்து கொண்டதே தவிர வேறு இந்த நடவடிக்கையில் இந்தியாவிற்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் வெளியுறவுத்துறையின் கருத்து, இந்தியாவின் கருத்தும் கூட. இதுக்கு நம்ம பதில் சொல்லி ஆக வேண்டாம். ஏன்னா தமிழ்நாட்டிலே போர்க்கூடாது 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 என்று சொன்ன வாய்கள் கூட போர் நிறுத்தத்தை வந்தவுடன் ஏன் போரை நிறுத்துறீங்க, ஏன் போரை நிறுத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எதை செய்தாலும் அதை சரியாக செய்வார். ஏனென்றால் நமது எண்ணம், நமது நோக்கம் தீவிரவாதத்தை எதிர்த்த தாக்குதல் தவிர பாகிஸ்தானை எதிர்த்த தாக்குதல் கிடையாது. போரின் விதிமுறைகளை நாம் சரியாக முறைப்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்திரா காந்திக்காக போராடிய அந்த முப்படை தளபதிகளின் நிலைகள் என்ன ஆனது என்பது இந்த உலகிற்கு தெரியும். அது மட்டுமல்ல, இன்னொரு நாடை பிரித்து எடுப்பதற்கு தான் அது உதவி செய்தது என்பது நமக்கு தெரியும். அதனால எந்த விதத்திலும் இந்திரா காந்தியின் நடவடிக்கையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நடவடிக்கையும் ஒப்பிட்டு கூட சொல்ல முடியாது என்பதுதான் எனது கருத்து. ஏனென்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை மிக பலம் பொருந்திய பிரதமர் என்று உலக நாடுகளே இன்று சிந்திக்கிறது. உலக அமெரிக்க நாட்டில் உள்ள மக்கள் கூட பலமான பிரதமர், நமது உலகிலேயே பலமான பிரதமர் பாரத பிரதமர் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டில் உள்ள சில அரசியல்வாதிகள் அதை பொறுத்து கொள்ளாமல் பலவீனமான பிரதமர் என்ற பெயரை வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டும் என்ற இந்திரா காந்தியை ஒப்பிடுகிறார்களே தவிர, இந்திரா காந்தியின் அன்றைய சூழ்நிலை வேறு, அன்றைய அரசியல் அமைப்பு வேறு, அன்றைய நடவடிக்கை வேறு, இன்றைய சூழ்நிலை வேறு. இன்று தீவிரவாதத்தினால் இந்தியா நேரடியாக தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்று இரண்டு நாடுகள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. ஆனால் என் நாட்டு மக்களை மதத்தை வைத்து, தீவிரவாதத்தை வைத்து உயிரை பழிவாங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் எப்படி ராஜதந்திரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் பாரத பிரதமர் நடத்தி காண்பித்திருக்கிறார். இந்த தாக்குதல் இனிமேலும் தீவிரவாதம் எந்த விதத்திலும் தலையெடுத்து விடக்கூடாது, தலையெடுத்தால் அந்த தலையை ஒட்ட நறுக்கி விடுவோம் என்பதை பாரத தேசம் பிரதமரின் தலைமையில் நிரூபித்திருக்கிறது. நம் பிரதமருக்கும் இராணுவ வீரர்களுக்கும் இந்த பேட்டி சமர்ப்பணம். இன்னொன்றையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த காஷ்மீரத்தில் வெள்ளை ரோஜாக்கள் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தன. இந்த தீவிரவாத தாக்குதலினால் அந்த வெள்ளை ரோஜாக்கள் அந்த இரத்தத்தில் தோய்ந்த சிகப்பு ரோஜாக்களாக மாறின. ஆனால் இன்று அந்த தீவிரவாத தாக்குதலை எதிர்த்தாக்குதல் நடத்தியதன் மூலம் இந்த நாட்டு மக்களை பாதுகாத்து மறுபடியும் காஷ்மீரத்து ரோஜாக்கள் அமைதியான வெள்ளை ரோஜாக்களாக மலர்வதற்காக பாரத பிரதமர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த வெள்ளை ரோஜாக்கள் இந்த அமைதியை ஏற்படுத்திய நம் இராணுவத்தினருக்கு சமர்ப்பணம். நன்றி.